கடந்த 2 வருடங்களா vijay tv டெலிகாஸ்ட் ஆன நிகழ்ச்சிகள்ல ரொம்பவே பிரபலமான நிகழ்ச்சி தான் பிக் பாஸ் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை சீரும் சிறப்புமா உலகநாயகன் கமல்ஹாசன் சார் தான் தொகுத்து வழங்கியிருந்தாரு. இதுவரைக்கும் 2 சீசன்கள் முடிவடைஞ்சிருக்கும் இந்த நிலையில பிக் பாஸ் சீசன் 3 எப்ப வரும் அப்படின்னு ரசிகர்கள் பலரும் ஆவலா எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த முறை பிக் பாஸ் நிகழ்ச்சி விஜய் டிவிக்கு பதிலா colors tamil டிவியில ஒளிபரப்பாகும் அப்படின்ற மாதிரியும் பல தகவல்கள் வெளியாகி இருக்கு. ஏற்கனவே கலர்ஸ் டிவி வந்துட்டு நடிகர் ஆர்யா வச்சு எங்க வீட்டு மாப்பிள்ளை அப்படின்ற நிகழ்ச்சியை நடத்தி தன்னோட டிஆர்பி ரேட்டிங்கை அதிகப்படுத்தி இருந்தாங்க. அதை தொடர்ந்து பிக் பாஸ் சீசன் 3 நிகழ்ச்சியை colors tamil டிவி ஒளிபரப்பு இருக்கிறதா நம்பக்கூடிய சினிமா வட்டாரங்கள் மூலமா தகவல் வெளியே இருக்கு. மேலும் இதனை உறுதிப்படுத்தும் விதமா colors tamil டிவி தங்களோட அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நயன்தாரா நம்ம சேனலுக்கு வராங்க அப்படின்ற மாதிரி பதிவிட்டிருக்காங்க. இந்த பதிவை பார்த்த ரசிகர்கள் பலரும் நயன்தாரா சிறப்பு விருந்தினரா வராங்களா இல்ல colors tamil டிவியில ஏதாச்சும் ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க வராங்களா அப்படின்ற மாதிரி பல கேள்விகளை எழுப்பி வந்துட்டு இருக்காங்க. மேலும் சில ரசிகர்கள் colors tamil டிவியில ஒளிபரப்பாகும் பிக் பாஸ் சீசன் 3 நிகழ்ச்சியை நயன்தாரா தான் தொகுத்து வழங்க இருக்காங்க அப்படின்ற மாதிரியும் பேசி வந்துட்டு இருக்காங்க. குறிப்பா lady super star nayanthara இப்போ தளபதி விஜய் சாரோட 63வது படத்திலையும் அடுத்து ரஜினி சாரோட தர்பார் படத்திலையும் பிஸியா நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம அடுத்தடுத்து பல படங்கள்ல கமிட் ஆயிருக்காங்க நடிகை நயன்தாரா. இந்த நிலையில colors tamil டிவியில நயன்தாராவோட வருகை ரசிகர்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்திருக்கு. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். சரி, okay friends, Bigg Boss season 3 நிகழ்ச்சிக்காக நீங்க யாரெல்லாம் ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றதையும், பிக் பாஸ் சீசன் 3 நிகழ்ச்சி colors tamil டிவியில டெலிகாஸ்ட் ஆனா நல்லா இருக்குமா இல்ல விஜய் டிவியில டெலிகாஸ்ட் ஆனா நல்லா இருக்குமா அப்படின்றதையும் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Tamil Thimiru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.